ஆரம்பமாக இந்த ஷாபான் மாதம் என்பது எதற்காக வேண்டி, அதாவது இந்த மாதத்துடைய ஷாபான் என்கின்ற பெயர் பிரபல்யமானது அப்படி என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொன்னால், அரபுலகத்திலே இதற்காக மொழி ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்னென்ன அடிப்படையில் பெயர்கள் சூட்டப்பட்டிருக்கின்றன என்று பல ரீதியான காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் எமக்கு இங்கே மிக முக்கியமான அம்சம் மார்க்க ரீதியாக ஷாபான் என்கின்ற இந்த மாதத்திற்குரிய அதாவது அந்தஸ்து என்ன, அதனது நன்மைகள் என்ன அப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்வதுதான். எப்படி ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் சுன்னத்தான தொழுகைகள் எம்மை ஃபர்லான தொழுகைகளுக்கு தயார்படுத்துகின்றனவோ, ஒருவர் வெளியே இருந்து வேலை களைப்பிலும் வேறு வேறு சிந்தனையிலும் வருகின்ற ஒருவர் முதன் முதலாக தொழுகைக்குள் நுழைந்தவுடன் நிச்சயமாக ஒரே அடியாக அவரால் என்ன செய்ய முடியாது, சிந்தனையிலிருந்து மாறிவிட முடியாது. அந்த சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் என்ன செய்யும், அந்த இடத்தை விட்டு அகலும். சுன்னத்து தொழுகையெல்லாம் தொழுந்து ஒரு 2 நிமிடங்கள் 3 நிமிடங்கள் அமைதியாகி ஃபர்ல் தொழுகின்ற பொழுது முழுமையாக நாம் தொழுகைக்குள்ளவர்களாக என்ன செய்துவிடுவோம், மாறிவிடுவோம். எப்படி இந்த மாதிரி சுன்னத்து தொழுகைகள் எம்மை ஒரு ஃபர்தான கடமைக்கு எம்மை தயார்படுத்துகிறதோ, அதுபோன்றுதான் ஷாபான் மாதம் என்பது எம்மை ரமலானுக்கு தயார்படுத்துகிறது. சுன்னத்து நோன்பு பிடிக்கக்கூடிய வளமைகள் எம்மிடத்திலே இல்லையாக இருந்தால், அல்லது சுன்னத்து நோன்பு பிடிக்கக்கூடிய வளமைகள் மிக குறைவாக எம்மிடத்திலே இருந்தால், அவர்களுக்கு மிக உதவியான ஒரு மாதம்தான் இந்த ஷாபான் மாதம். காரணம், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ramalan அல்லாமல் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் என்று சொன்னால் அது என்ன, இந்த ஷாபான் மாதம் தான். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தை முழுமையாக பிடித்தார்கள். ஷாபான் மாதத்தை முழுமையாக பிடித்தார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு என்ன செய்தார்கள், ஷாபான் மாதத்திலே நோன்பு பிடித்தார்கள். அப்படின்னா என்ன, ஒரு 2 3 வளமையாகவே நபி அவர்களுடைய நோன்புகள் 11 நோன்பு இருக்கும் மாதம், ஒவ்வொரு மாதமும் 11 நோன்பு இருக்கும். ஏன் திங்கள் வியாழனும் அதோடு சேர்த்து என்ன இந்த 13 14 15 இதை சேர்த்தா என்ன செஞ்சிடும், 11 நோன்புகள் வந்துடும். அப்போ அது பிரித்து பிடிக்கிறது. ஆனால் ஷாபானை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு ஷாபானையும் பிடித்தார்கள் என்று சொல்லுகின்ற அளவில் ஷாபான் நோன்பை என்ன செய்வார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிப்பார்கள் என்றதை பார்க்கிறோம். அப்போ இதில் இருந்து என்ன வழங்குன்னு சொன்னால், நம்ம நோன்பு பிடிக்கக்கூடிய வளமை இல்லாதவர்கள் ஷாபானில் முதலாம் நோன்பு பிடிச்சா 2 3 என்று நோன்பு பழகினம் பண்ணுவீங்களே, ramalan என்பது நம்ம நுழைவதற்கு மிக இலகுவாக இருக்கும். ஏனென்றால் நம்ம வளமையாக அனுபவபூர்வமாக கண்ட ஒரு விஷயம்தான், ramalan மாதத்தில் முதல் நோன்பு பிடிக்கின்றவர்கள் படுகின்ற பாடு. அதிகமானவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ramalan முதலாம் நோன்பு பிடிச்சிட்டு அன்றைக்கு தலைவலி, மேல் வருத்தம், கால் நோய், ஏன் அன்றைக்கு தான் அந்த போன ரமலானில் விடுபட்டது நோன்பு இந்த ரமலானில் மறுபடியும் ஆரம்பிச்சுக்கிறது. அதனால முதலாம் நோன்புல என்ன செய்யும், ஒரு புதுசாக எலும்பி புதிதாக எனது பசியில இருந்து என்றது தலைவலி அது இதுன்னு பழகிடும்.
இந்த மாதிரியான ஒரு நிலைமை நிறைய பேரிடத்தில் என்ன செய்கிறது இருக்கிறது. காரணம், திடீர்னு நம்ம அதுக்குள்ள நுழைவது. ஆனால் ஷாபானிலே நீங்கள் நோன்பை ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், ஒவ்வொரு நோன்பாக ஆரம்பித்து ஒரு நாள் பிடித்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடித்து, அல்லது ஒரு திங்கள் வியாழம் பிடிக்கின்ற வளமை இல்லாதவர்கள் திங்கள் வியாழன் பிடிக்க ஆரம்பித்து 13 14 15 பிடித்து இப்படி நோன்புகளை பழக்கப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் ரமலானுக்குள் நுழைகின்ற பொழுது நீங்கள் அப்படி தொடர்ந்து போவது போல என்ன செய்யும் உங்களுக்கு இருக்கும். எனவே ஷாபான் என்பது ரமலானுக்கான ஒரு இஸ்திஅதாத் என்பதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார் என்பதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு முன்னுள்ள அந்த மாதத்திலே நிறையவே நோன்பு பிடித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். சரி, இந்த நோன்பு பிடித்தல் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார் நிலைக்காக பிடித்தார்கள் என்று நாம் வைத்துக் கொள்வோம். நபி அவர்கள் எமக்கு இதை கட்டளையிட்டிருக்கிறார்களா, ஷாபான் நோன்பை வலியுறுத்தி இருக்கிறார்களா அப்படி என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொன்னால், சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு செய்தி, இம்ரான் இப்னுல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இம்ரான் இப்னுல் ஹுசைன் இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ரமலானுடைய அதாவது இடைப்பகுதியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அசும்த சரர ஷாபான் ஹாதா, கடந்த ஷாபானுடைய ஆரம்பத்தில் நடுவில் கடைசியில் மூன்று கரத்தில் அந்த சரர் என்ற சொல்ல என்ன செய்யலாம், எடுக்கலாம். அசும்த சரர ஷாபான் ஹாதா, இந்த கடந்த ஷாபானுடைய சரரிலே நீங்கள் நோன்பு பிடித்தீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆரம்பத்தில் நடுவில் கடைசியில். அப்ப அவர் என்ன கேட்க சொல்றாருன்னு சொன்னால், இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றில் ஷாபானுடைய ஆரம்பத்தை சொல்லியிருக்க வேண்டும், அல்லது நடுப்பகுதியை சொல்லியிருக்க வேண்டும், அல்லது கடைசியை சொல்லி, மூன்றையும் சொன்னாங்கன்னு அர்த்தம் இல்லை, ஏதோ மூன்றில் ஒன்றை சொல்லியிருக்கணும். கேட்ட உடனே நீங்க அப்படி நோன்பு பிடித்தீரான்னு இருக்கிறார், இல்லை என்றார். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ramadan முடிந்தால் ஃபசும் யௌமன் அவ் யௌமைனி மகானஹு, ஷாபானில் நோன்பு பிடிக்காததற்காக ஷவ்வாலிலே ஒன்றையோ இரண்டையோ பிடித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வர செய்தி. நீ ஷவ்வால் நோன்பு பிடிக்கலையே, அதற்காக வேண்டி ஷவ்வால் என்ன செய்யுங்க, ஒன்று அல்லது இரண்டு நோன்பு பிடித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஒன்று அல்லது இரண்டு என்பது ஒன்றில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இருக்க வேண்டும், அல்லது ராவியுடைய சந்தேகமாக இருக்கும், ரசூலா ஒன்றை சொன்னார்களா இரண்டை சொன்னார்களான்னு சொல்லி. ரெண்டு என்ன வச்சுக்கோங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா நீங்க ஷவ்வால்ல பிடிக்காதனால ஷவ்வால் என்ன செஞ்சிருங்க, பிடிச்சிருங்கன்னு சொன்னால், ஒரு மனிதன் ஷவ்வாலில் ஒரு நோன்பையாவது என்ன செய்யணும், ஆக குறைந்தது ஒரு நோன்பையாவது பிடித்து விட வேண்டும் என்று இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, சொல்கிறது. ஷவ்வான்ல நோன்பு பிடிக்கல என்று சொன்னால் அது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையை நாங்கள் விட்டதற்கு சமம் என்பதற்கு இந்த செய்தி ஆதாரம். நீங்க பிடிக்கலையா, இந்த ramalan முடிஞ்ச பின்னால் என்ன செய்யுங்க, ஷவ்வாலில் ஒரு நோன்பு அல்லது இரண்டு நோன்பு பிடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை இடுகிறார்கள். இந்த அறிமுகத்திலும் எங்களுக்கு என்ன விளங்குன்னு சொன்னால், ஷஅபானுடைய நோன்பு எவ்வளவு சிறப்பானது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்திருக்கிறார்கள். ஷஅபானில் நோன்பு பிடிக்காதவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலா செய்யுமாறு என்ன செஞ்சுக்கிறாங்க, கட்டளையிட்டிருக்கிறார்கள். அல்லது அதற்கு பகரமான நோன்பு பிடிக்குமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அப்ப இதுல இருந்தே என்ன விளங்குன்னு சொன்னால், ஷஅபானுடைய நோன்பை நபியர்கள் வரக்கூடிய சமுதாயத்துக்கு கடுமையாக வலியுறுத்துகிறார்கள் என்பது இந்த செய்தியிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இது ஷஅபானுடைய சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அம்சம். ஷஅபானில் நோன்பு பிடிப்பதனால இப்படி ஒரு நன்மை நமக்கு இருக்கிறது. ஆனால் முஹர்ரமுக்கு போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபானுடைய நோன்புக்கு சிறப்பு சொல்லி இருக்கிறார்கள் என்றால் பார்த்தா இல்லை. நிறைய செய்திகள் வந்திருக்கின்றன. ஷாபான் மாதம் சம்பந்தமான பலகீனமான ஹதீஸ்கள் என்று தமிழாலே ஒரு தொகுப்பை நான் வைத்திருக்கிறேன். அத்தனையுமே பலகீனமான செய்திகள், நிறைய செய்திகள். அதாவது குறிப்பாக நிஸ்பு ஷாபான், ஷாபானுடைய 15 இருக்கிறது. இந்த 15 சம்பந்தமாக ஒரு சிறப்பு என்ன செய்கிறது வந்திருக்கிறது. 15 சம்பந்தமாக வரக்கூடிய சிறப்பெல்லாம் அல்லாஹ் தாலா அந்த நாளில் வந்து மக்களை பார்த்து எல்லாருடைய பாவங்களை மன்னிக்கிறான். சிறுக்கு வைத்தவரையும் பகைத்தவரையும் தவிர மற்ற எல்லாரும் பாவத்தை என்ன செய்கிறான், மன்னிக்கிறான் வரக்கூடிய செய்தி பலகீனமான செய்தி. முஷாஹின் அவு அதாவது முஷ்ரிக்கின் இவர்களுக்கு பாவங்களை மன்னிக்கிறான் செய்தி பலகீனமான செய்தி. இது மாதிரி நிஸ்பு ஷாபான், ஷாபானுடைய மத்திய பகுதியில் நோன்பு பிடிப்பது, அதாவது அந்த அந்த நாள் அல்லாஹ்வுடைய சிறப்பு என்று சொல்லி வரக்கூடிய நிறைய செய்திகள் எல்லாம் மிக பலகீனமான செய்திகள். அதனால ஷாபானுடைய சிறப்பு என்று வாரதாக இருந்தால் ரபி அவர்களுடைய செயல்பாட்டில் வரக்கூடிய இந்த சிறப்பும், ஷாபான்ல யார் மிஸ் ஆகுறாங்களோ அவர்கள் வந்து என்ன செய்யுங்க, ஷவ்வால்ல பிடிங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சிறப்பையும் இந்த ஷாபானுடைய நோன்பு பிடிப்பதுடைய சிறப்பாக நம்ம எடுக்கலாம். அப்போ நாங்கள் இப்பயே ஒரு முடிவுக்கு வரணும். நம்ம ஷாபான் மாதத்தில் என்ன செய்கிறோம், அதாவது அடி வைக்கிறோம். இன்றையோடு என்ன செய்கிறோம், ஷாபான் மாதத்துக்குள்ள நுழைகிறோம். அப்போ இன்றைக்கு ரஜப் எத்தனா மாதம்னு நிறைய பேர் தெரியுமோ தெரியாது. ரஜப் எத்தனாவது நாள் என்று சொல்லி, ரஜப் இன்றைக்கு எத்தனை லாஸ்ட் 30 நாம் என்ன செய்கிறோம் இருக்கிறோம். அடுத்த ஷாபானுக்குள்ள நம்ம நைட்டோட என்ன செய்கிறோம், ஷாபானுக்குள்ள நுழைகிறோம். அப்போ ஷாபானுக்குள்ள நம்ம நுழையிறோமா, ஷாபானில் வந்து நம்ம இயன்ற அளவுக்கு ஒரு நோன்பை ஆக குறைந்தது ஒரு நோன்பையாவது என்ன செய்யணும், பிடிக்க பார்க்கணும். ஆனால் அதிகமாக நோன்பு பிடிக்கிற வளமை ரமலானை என்ன செஞ்சிடும், இலகுபடுத்தி விடும், ரமலானை இலகுபடுத்தி விடும் என்ற இடத்துக்கு நம்ம வரோம். இரண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஷாபானில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சட்டம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நோன்பு பிடிப்புகின்றவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். என்னன்னு சொன்னால், நீங்கள் ஷாபான்ல பிடிக்கிற நோன்பு ரமலான்ல வந்து போய் டச் ஆகிற மாதிரி நோன்பு பிடிக்க வேண்டாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை. நபி அவர்கள் அதாவது ஷாபானுடைய கடைசியில் நோன்பு பிடிப்பதை நபி அவர்கள் தடுத்தார்கள். ஷாபானுடைய கடைசியில் நோன்பு பிடிப்பதை தடுத்தார்கள். அப்படின்னா இப்போ ஒரு ஆள் வந்து நோன்பு பிடிக்கிறார், ஷாபான்ல சிறப்பு நோன்பு பிடிக்கணும் வேண்டி பிடிக்கிறார். 29வது நாள் நோன்பு பிடிக்கக்கூடாது. ஏன் 29 நாள் நோன்பு பிடிக்கக்கூடாதுன்னா அடுத்த நாள் ரமலானாக இருக்கலாம். இவர் இன்றைக்கு நோன்புல இருந்தார் என்று சொன்னால் நேற்று நோன்பு இன்றைக்கு நோன்பு என்ன செஞ்சிடும், ஆகிரும். அது ரமலான 31 மாதிரி காட்டுற நிலைமைக்கு என்ன செய்யும், வரும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பகுதியில் நோன்பு பிடிக்க வேண்டாம். அதாவது ரமலானை ஆரம்பிக்கிற பொழுது ramalan முதல் நாளிலிருந்து ஆரம்பிக்கணும். ஏற்கனவே உள்ள நாளோடு என்ன செய்யக்கூடாது, கண்டினியூ ஆகக்கூடாது. ஒருவருக்கு மட்டும் அதில் அனுமதி, ஒரே ஒருவருக்கு மட்டும். ஒருவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு பிடிச்சிட்டு வர வளமை இருக்க அவருக்கு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு பிடிச்சிட்டு வர வளமை இருக்கு. அப்படி வளமையாக வந்தவருக்கு 29வது நாள் என்ன செய்து அந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 29வது நாள் வருகிறது. அப்படி 29வது நாள் வந்து அவர் நோன்பு பிடிச்சி அடுத்த நாள் ramalan வருமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. 29வது நாள் வந்து அவர் 29 நோன்பை பிடிச்சிட்டு அடுத்த நாள் ramadan வருமாக இருந்தால் அது அவருக்கு பிரச்சனை இல்லை. அவரை சேர்த்து பிடிச்சாலும் கூட பிரச்சனை இல்லை. காரணம் அவரோட நோக்கம் ரமலானை சேர்த்து பிடிக்கிற மாதிரி இருக்கல. சரி, இந்த தடையை ரசூலுல்லாஹ் ஏன் செஞ்சாங்க தெரியுமா? ramalan இப்படி வழங்கக்கூடாது என்பதுக்கு என்ன காரணம் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன்சாம யௌம ஷக்கி, சந்தேகத்துக்குரிய நாளில் யார் நோன்பு பிடிக்கிறாரோ ஃபகத் அசா அபுல் காசிம், அவர் அபுல் காசிமுக்கு மாறு செய்து விட்டார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். யௌமு ஷக் என்று சொன்னால் என்னென்ன நாட்கள்? யௌமு ஷக்ன்றது என்னென்ன நாட்கள்? இரண்டு நாள் இது அப்படித்தானே? யௌமு ஷக் அந்த இரண்டு நாளும் என்ன? எப்படி? ஒன்று நாளைக்கு நோம்பா இல்லையான்ற நாள், இன்னொன்று நாளைக்கு பெருநாள் இல்லையான்ற நாள். சரி, இப்போ இந்த ஹதீஸுக்கு நீங்க விளக்கம் சொல்லணும். என்ன? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யௌமி ஷக்கி, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்சாம யௌம ஷக்கி ஃபகத் அஸா அபுல் காசிம், யார் அதாவது ஷக்கில் நோன்பு பிடிக்கிறாரோ அவர் வந்து அபுல் காசிமுக்கு மாறு செய்து விட்டார். இப்போ நாளைக்கு பெருநாளா இல்லையான்னு சந்தேகம், நாளைக்கு பெருநாளா இல்லையான்னு சந்தேகமான நாள். இப்ப சந்தேகமான நாள்ல நோன்பு பிடிக்க கூடாதுன்னு சொன்னால் பிடிக்க ஏழுமான நாள்ல தானே பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. மனுஷனுக்கு பிடிக்க ஏழுமா இருக்கணும். அப்ப இந்த தடை எப்ப? பகல் நேரத்தில் உள்ள தடை தான், பகல் நேரத்தில் உள்ள தடை தான். இன்றைக்கு பிறை இருக்குதா இல்லையான்னு பார்க்குறீங்க, மேகமூட்டமாக இருக்கு, விளங்கல. இப்போ உங்களுக்கு சந்தேகம், என்ன சந்தேகம்? பிறை இருக்குதா இல்லையா நமக்கு விளங்கலை என்ற சந்தேகம். இப்போ அடுத்த நாள் யோமு சக்கா இல்லையா, சந்தேக நாளா இல்லையா, நோம்பு பிடிக்கலாமா? இப்ப நீங்க சொன்ன விளக்கு அடிப்படையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹதீஸ் சொல்லுது, நாளைக்கு பெருநாளா இல்லையாண்டு பிற மேகமூட்டம் இருந்துட்டா 30 நாள் நோன்பு பிடிக்க கூடாது, அடுத்த நாள் பெருநாள். 30 நாள் என்ன செய்யக்கூடாது? நோன்பு பிடிக்கக்கூடாது, அடுத்த நாள் பெருநாள். எனவே யௌமு ஷக் என்பது நாளைக்கு நோம்பா இல்லையான்ற நாள் மட்டும்தான், shaban ramadan மட்டும்தான். ஒரு நாளும் நாளைக்கு பெருநாளா இல்லையான்றது யௌமு ஷக் அல்ல. நிறைய பேர் யௌமு ஷக்குன்னு அதை விளங்கி வச்சுக்கிறாங்க. இன்றைக்கு நாளைக்கு பெருநாளா இல்லைன்னு ஒரு சந்தேகம் வருமே, அதை வச்சு எஸ்எம்எஸ் போடுவாங்க, நாளை யௌமு ஷக், அதனால வந்து என்னது இப்படி என்ன இப்படியே போட்டு போயிடும். ஆனால் யௌமு ஷக் அல்ல அது. யௌமு ஷக்கு மொழி ரீதியாக எடுத்தா யௌமு ஷக்கு தான். எனக்கு ஒரு சந்தேகம் ஆகிக்கும், என்னது நாளைக்கு சனிக்கிழமை இல்லைன்னு எனக்கு சந்தேகம் வந்தால் எனக்கு யௌமு ஷக் தான் அது. எனக்கு வர சந்தேகமெல்லாம் யௌமு ஷக் அல்ல. மார்க்க ரீதியாக யௌமு ஷக் என்ன தெரியுமா? ரமலானா இல்லையா, இதுதான் யௌமு ஷக். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளைக்கு ரமலானா இல்லையான்னு உங்களுக்கு சந்தேகம் வந்ததா நோன்பு பிடிக்க வேணாம். நோன்பு பிடித்தால் அவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்கிறார். நாளைக்கு ரமலானா இல்லையான்னு சொன்னா அசல் என்ன? shaban தான். அது ஷஅபானுடைய கடைசி தான். ஏன்னா நம்ம 29ஆம் நைட்ல இருப்போம், சந்தேகம் வரும் நாளைக்கு ரமலானா இல்லையாண்டு. இந்த சந்தேகம் எதை வச்சு வருது? நம்ம பிறை அடிப்படையில் தான் என்ன செய்றோம், பிறையை கொண்டு போறோம். ஆனா சிலருக்கு யௌமு ஷக்கே வரவே வராது.
சிலருக்கு யௌமு ஷக் வரவே வராது. ஏன்? அவங்க எல்லாம் தீர்மானிச்சாச்சு, நாளைக்கு ramalan தீர்மானிச்சாச்சு, அப்போ யௌமு ஷக் வராது. இது யார் யௌமு ஷக்கு? எல்லாம் படிக்காத சஹாபாக்களுக்கு. அவங்களோட பார்வையில் யார் இது? எழுத தெரியாமல் வாசிக்க தெரியாமல் இருந்தாங்களே அந்த நபித்தோழர்களுக்கு தான் யௌமு ஷக். ஏன் அவர்களுக்கு யௌமு ஷக்? அவங்களுக்கு படிக்க தெரியாது, வாதிக்க தெரியாது, அவங்களுக்கு மட்டும் யௌமு ஷக். நாங்களாம் இப்போ அட்வான்ஸான ஆட்கள். ஆனால் நபித்தோழர்கள் அறிவித்த ஜக்காத்து கணக்கே மீராஸ் கணக்கே போட சொன்னாங்கன்னா அடுத்த செகண்ட் போட மாட்டாங்க. அவ்வளோ அழகான மீராஸ் கணக்கையும் சட்ட ரீதியான கணக்கு 8ல் 1, 4ல் 1, 6ல் 1, 10ல் 1, 5ல் 1 இருக்குதே, இதுகளை வந்து போட சொன்னாங்கன்னா போட்டுக்கொள்ள மாட்டாங்க. ஜக்காத்து கணக்கு இருக்குதே, 40க்கு இத்தனை, 80க்கு இத்தனை, 100க்கு இத்தனை, 200க்கு இத்தனைன்னு சொல்லி போட்டுக்கொள்ள மாட்டாங்க. அதே போல தியா கணக்கு இருக்குதே, ஒரு மனிதன் வந்து கொலை செஞ்சு இந்த மாதிரி இருந்து பரிகாரம் கொடுக்குற டைம்ல வர கணக்குகள் போட்டுக்கொள்ள மாட்டாங்க. இதெல்லாம் படிக்காதவங்கள அறிவிச்சாங்க. அதனால என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், நபித்தோழர்கள் வந்து எழுத்து விஷயத்தில் அவங்க அப்படி விளங்கி வச்சுக்கிறாங்க, கணக்கு விஷயத்தை அப்படி விளங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஆதாரம் என்ன தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்களா, 10 10 இப்படி மடக்கினாங்களா. பார்த்தீங்களா? இது கூட சஹாபாக்களுக்கு என்ன தெரியாம இருந்தது. உனக்கு அந்த ஹதீஸை விளங்க தெரியல, விளங்கிட்டா? அந்த ஹதீஸ்ல இப்படி இப்படி காட்டின உடனே ரசூலுல்லாஹ் காட்டுறாங்க, 10 10 10 மாதம்ன்றது இப்படியும் அமையும், மறுபடி இப்படி காட்டி இப்படி காட்டி இப்படியும் அமையும், 29 30 அமையும். நான் கேட்கிறேன், ஒரு ஆளுக்கு வந்து நம்பர் தெரியாது, எண்ணிக்கை தெரியாது, அவருக்கு இப்படி காட்டினா என்ன பிரயோசனம்? யாருக்கோ கை காட்டுறாங்கன்னா நிறைய பேர் வழங்கிட்டா, ஏன்னா அவருக்கு எண்ணிக்கை தெரியாது. சஹாபாக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது, 70,000 கையால் காட்டுங்கன்னா எப்படி காட்டுவோம்? அந்த அரபு மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது, 70,000 காட்ட ஒரு விரலால் காட்டிடுவாங்க. விளங்கிட்டா? 1 லட்சத்துக்கு ஒரு பழக்கம் இருந்தது, 30 காட்டுறதுக்கு ஒரு பழக்கம் இருந்தது, 50 லட்சத்தை காட்டுறதுக்கு ஒரு பழக்கம் இருந்தது, கையை காட்டுறதுல அவங்கள்ட்ட ஒரு வளமை இருக்குது. விளங்கிட்டா? அதைத்தான் நபித்தோழர் ரசூலுல்லாஹ் இப்படி காட்டினாங்க. அந்த வளமையை, அந்த மக்கள்கிட்ட இருந்த வளமையை, அவங்கள்ட்ட எல்லாமே வளமை இருக்கு. அத்தையாத்துக்கு இப்படி போட்டா எத்தனை சொல்லுவாங்க? 90 50 லட்சம், 53ன்னு சொல்லுவாங்க. எப்படி 53 இது? சரியா? அதை கொஞ்சம் பேர் கணக்கு காட்டுறேன், இது 3 இப்படி தான் அரபுல என்று, இது 53. அவர்களுக்கு 53 இதுதான். அவங்க இப்படி காட்டினாங்கன்னா 53, இப்படி காட்டினாங்கன்னா 53. 53 என்ற அமைப்பில் போடுவார்கள் என்று சொன்னா இதுல 53 பார்த்துருக்கப்படா, எங்க 5, இது 5 விளங்கிட்டானே, இது 3, இதுல இல்ல, எப்படி காட்ட போறீங்க 53? இதுல 53 இல்லை. ஆனால் அவர்கள் இப்படி காட்டினாங்கன்னா அது 53. இப்படி கணக்கு வச்சிருந்த சமுதாயம் அது. எழுத தெரிஞ்சதுனால எல்லா கணக்கையும் மறந்துட்டோம், அவ்வளவுதான். நம்மளுக்கு எழுத தெரியுமே, அதனால எங்களுக்கு 53 தெரியும், 83 தெரியும், எழுதினா தான் தெரியும். இந்த லெவலில் நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம். அதைத்தான் நபியவர்கள் இப்படி காட்டினார்கள். அவர்களிடத்தில் கணக்கை காட்டுவதற்கு ஒரு அஜீபான ஒரு முறை என்ன செஞ்சது, வித்தியாசமான ஒரு முறை இருந்தது. அதைத்தான் அவங்க இப்படி இப்படி காட்டினாங்க. சரியா? இந்த எண்ணிக்கை, அதாவது நபித்தோழர்கள் 10, நம்ம வளமையா எல்லாரும் என்ற மாதிரி அவங்களும் 10 என்றாங்க. விளங்கிட்டா? இது தெரியுமா உங்களுக்கு? அதனால அவங்க வளமை என்ற மாதிரி எண்ணினாங்க. ஆனா நம்ம 100 வரைக்கும் இப்படி எண்ணுவோமா? 10 10 10 இப்படி எண்ணி போய் எக்ஸசைஸ் எடுக்கணும்னு நினைப்போம். சரியா? நம்ம காட்டுறதுக்கு ஒரு முறை இல்லை. அவர்கள் 1 லட்சத்தையும் காட்டுவாங்க, 1 கோடியையும் காட்டுவார்கள், நம்பரையும் என்ன செய்வாங்க, இந்த 10 வரலாம் காட்டிடுவாங்க.
அவ்வளோ கணக்கு தெரிஞ்சவங்க. அதனால யௌமுஷக் வந்து எல்லாருக்கும் உரியது. யௌமுஷக் வந்து எல்லாருக்கும் உரியது. அவர்களை விட எங்களுக்கு தான் உரியது, எங்களுக்கு தான் அது உரியது. ஏன்னா நாங்கள் சாஃப்ட்வேரில் பார்த்துட்டு இருக்கிறோம், அவங்க அது இல்லாமல் பார்த்தாங்க. எங்களுக்கு தான் அது கணக்குரிய யௌமுஷக்ன்றது. இந்த யௌமுஷக் என்பது ரமலானா ஷாபானா என்ற சந்தேக நாளில் மட்டும்தான். நாளைக்கு ஷாபான் 20 30 இல்லை ramalan ஃபர்ஸ்டா என்ற நாளில் நோன்பு பிடிக்கக்கூடாது. ஆனால் நாளை பெருநாளா இல்லையான்ற நாளைக்கு இது என்ன செய்யாது, பொருந்தாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி சொன்னவங்க ஹதீஸ் ஒழுங்கா என்ன செய்யலை, விளங்கவில்லை. இது நாங்கள் அடிப்படையாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இந்த யௌமுஷக் விஷயத்தில் இந்த வாதத்தை நம்ம விளங்கப்படுத்தின உடனேயே ஜஹலுக்கு தமிழ் அறியாமை, இது வந்து உலகத்தில் இப்படி யாரும் வழங்கலை, ஆனால் தாங்க விளங்கினத்துக்காக வேண்டிய அந்த அறியாமைக்கான ஒரு வாதம் வச்சாங்க. அதான் நம்ம யௌமுஷக் நைட்டில் தானே, காலையில் எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருதானே, நாளைக்கு நோம்பு இல்லைண்டு நாளைக்கு பெருநாள் எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிருதானே, அல்லது நாளைக்கு நோம்பட்டு கன்ஃபார்ம் ஆகிருதானே, சக்கு இருந்தால் தானே ரசூலா நோம்பு பிடிக்க வேணான்னாங்க அப்படின்றாங்க. இப்போ நான் கேட்குறேன், நோம்பு பிடிக்க வேணானே ரசூலா தடை செஞ்சாங்க, இரவுலையா நோம்பு பிடிப்பான்? இரவுலையா நோம்பு பிடிப்பாங்க? பகலில் தான் பிடிப்பாங்க. ஒரு இடத்துல ரசூலாங்க பிடிக்க வானான்றாங்கன்னா அந்த இடத்துல பிடிக்க ஏழுமா இருக்கணும். பன்றி தின்னுவது ஹராம் என்றால் பன்றி தின்ன ஏழுமன்ற அர்த்தம். அது விளங்குது. பன்றி தின்ன ஏழுன்னு சுட்டி தான் பன்றி தின்னுவது ஹராம் அப்படின்னு சொல்ற. ஏழாத ஒன்றை தின்றது ஹராம் இஸ்லாம் என்ன செய்யாது, பேசிக்கிட்டு இருக்காது. மரணிப்பது ஹராம் இஸ்லாம் சொல்லலையே, மரணிக்காம இருக்க உலகத்துல இயலாது. ஏழும் என்றால் மட்டும்தான் இஸ்லாம் சட்டம் போடும், அந்த இடத்துல மனிதனுக்கு சாத்தியம். இது மாதிரி இரவுல நோன்பு பிடிக்கிறது இல்லை, பகல்ல தான் நோன்பு பிடிப்பாங்க. அதனால அந்த டைம்ல நீங்க என்ன செய்யக்கூடாது, நோன்பு பிடிக்க கூடாது. ஏன்? உங்களுக்கு சந்தேகம், இரவு நேரத்தில் மேகமூட்டம், நாளைக்கு 30 ஒன்றா, இந்த சந்தேகத்தை பிடிக்க வேணாங்க. இது ஷாபானுக்கு ரமலானுக்கு உரியதே ஒழிய மற்றபடி எதுக்கு முடியாதுல. யாராவது உங்களுக்கு எஸ்எம்எஸ்லேயோ அது இதுலையோ தெரியாம யௌமு ஷக்குன்னு போட்டாங்கன்னா உடனே அந்த அறிவை என்ன செஞ்சிருங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க, யௌமு ஷக் இதுவல்ல, யௌமு ஷக் இதுவல்ல. எனவே நாங்கள் என்ற அளவுக்கு 28 29 இதில் நம்ம நிறுத்திக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்களா நாங்கள் 5லே நிறுத்திடுவோம், நாங்கள் அந்த அளவுக்குலாம் என்ன செய்ய மாட்டோம், 28 29க்கெல்லாம் போக மாட்டோம், 5லே நம்ம என்ன செஞ்சிருவோம், முடித்து விடுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சொல்றாங்கன்னா அப்படி ஆர்வத்தில் நோம்பு பிடிச்சி 29 28 என்ன செஞ்சிடக்கூடாது, போகக்கூடாதுன்னு தடை செய்கிறாங்க. அடுத்ததாக நான்காவது அம்சம் என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடு 15க்கு பின்னால் நோன்பு பிடிப்பதை தடை செய்தார்கள். ஷாபானுடைய 15க்கு பின்னால் நோன்பு பிடிப்பதை தடை செய்தார்கள் ஒரு ஹதீஸ் வருகிறது. ஆனால் ஆய்வின் அடிப்படையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால் அது பலகீனமான அல்லது ஷாதான ஒரு அறிவிப்பு, ஏற்றுக்கொள்ள முடியாத ஷாத் என்ற நிலையில் உள்ள அறிவிப்பு. இல்லை என்றால் ரசூலுல்லாஹ் இந்த தடையை போட்டிருக்க மாட்டாங்க. கடைசி 28 29 நோன்பு பிடிக்க வேணாண்டு ஒரு தடையை போட மாட்டாங்க. ஏன்? 15க்கு பிறகு நான் பிடிக்க வேணான்ட்டானே, 15க்கு பிறகு பிடிக்க வேணான்ற பிறகு நீங்கள் 29ல பிடிக்க வேணான்னு சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. அது வந்து கருத்து ரீதியாக யோசிச்சு பார்த்தா. ஆனால் அறிவிப்பாளர் ரீதியாக எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்த அதாவது நிஸ்பு ஷாபானுக்கு பிறகு நோன்பு பிடிக்க வேண்டாம், 15க்கு பிறகு நோன்பு பிடிக்க வேண்டாம் என்பது ஒரு தடை என்ற விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஷாபானில் எங்களோட மக்கள் செய்யக்கூடிய ஒரு விதத்தான விஷயம் என்ன?
இந்த ஷாபானுடைய சபே பராத் விளங்கிட்டானே, அந்த சபே பராத்னா அது பிரபல்யம், சரியா? அந்த அந்த 15வது நாள் என்று சொல்லி இவங்க செய்கிறாங்க தானே. இதுக்கு மார்க்கத்தில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதெல்லாம் 15 அப்படி என்று சொல்ற அந்த எண்ணத்தை வச்சு தான் என்ன செய்கிறாங்க, 15வது நாள் என்கின்ற எண்ணத்தை வைத்துத்தான் அந்த நாளை என்ன செய்கிறாங்க, செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எந்த விதமான மார்க்க ஆதாரமும் இல்லை. சிறப்பு சம்பந்தமாக இது சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா விதமான செய்திகளும் பலகீனமானது. கடைசியாக ஒரு விஷயம், இந்த ஷஃபான் மாதத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய கடைசியான ஒரு விஷயம் என்று சொன்னால், ramalan மாதத்துக்கு நம்ம விடுபட்ட நோன்பை கலா செய்ய இந்த மாதம் கலா செஞ்சிருவோம், இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் கலா செஞ்சிருவோம், அப்படி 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 போய் கடைசி எங்கே வந்து நிற்கும், ஷாபானில் வந்து நிற்கும். இதையும் விட்டா இனி நம்ம கலா செய்ய முடியாது அப்படின்னு ஷாபானில் நிறைய பேர் என்ன செய்வாங்க, கலா செய்வாங்க. அதுக்குள்ள ஒரு 4 எண்ணம். என்ன 4 எண்ணம்? திங்கட்கிழமை நோன்பு பிடிக்கிறேன், கலா நோன்பை பிடிக்கிறேன், ஷாபானுடைய நோன்பை பிடிக்கிறேன் என்று சொல்லி 3 நோன்பு 4 நோன்பு ஒரே நாளில் பிடிச்சி 3 சிறப்பும் கிடைக்குமான்னு கேட்கிறது. 3 சிறப்பும் கிடைக்குமான்னு அரஃபா நாளில் கலா நோன்பு செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. கலா நோன்பு பிடிக்காம ஒரே நேரத்தில் என்ன செய்யறது, இந்த மாதிரி செஞ்சுக்கலாமா அப்படின்னு. இது சம்பந்தமா இந்த கேள்வி ஆரம்பத்திலிருந்தே ஒரு கருத்து முரண்பாடு உள்ள கேள்வி. ஒரு ஆள் லுகரும் தொழல அசரும் தொழல, இமாமுக்கு பின்கால போய் 4 ரக்காத்தான் ரெண்டும் நியத்து வைக்கிறார், லுஹர் அசர் ரெண்டும் இதற்குள் அடங்கட்டும் அப்படின்னு. சரியா வருமா? சரியா வராது. ரெண்டும் தனித்தனியாக தொழணும். அது 4 ரக்காத்தான், இதுல சிஸ்டம் ஆடு சிஸ்டம் ஒன்று தான், ஒரே மெத்தடில் தான் தொலை போறீங்க, எல்லாமே ஒன்று தான். ஆனால் என்ன செய்யாது, அதில் வராது. அது அதே மாதிரி ஒரு நோன்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதாவது ஃபர்லா கடமையான நோன்பை விட்டு அந்த விடுபட்ட நோன்பை பிடிக்கிறீங்கன்னா கலா செய்றீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய கூலி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றில் அரபா நோன்பை நியத்து வைக்கணும், அல்லது கலா நோன்பை நியத்து வைக்கணும். மற்றபடி ரெண்டையும் வச்சு என்ன செய்யாது, ரெண்டும் நிறைவேறாது. ஆனால் ஷஃபான் மாதத்துக்காக நீங்கள் பிற்படுத்துற இதுக்காக எவ்வளோ பெரிய பாவம். ramalan விடுபட்ட நோன்பு ஷஃபானில் நிறைய பிடிக்கணும்ன்றதுக்காக வேண்டி என்னது ஷஃபானுக்கு பிற்படுத்தினா அதுவும் பாவம். ஒருவர் இரவு நேரத்தில் நிறைய ரசூலா தொழுதிக்கிறாங்கிறதுக்காக வேண்டி 5 நேர தொழுகை நைட்டில் தொழுது எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இது. அந்தந்த நேரத்தில் தொழணுமே, அப்படி நிறைய சிறப்பு இருக்கிற இரவு நேரத்தில் எடுத்துக்காக அந்த மாதிரி தொலை இயலாது. இதே தான். இதனால தான் அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு வித்தியாசமான ஒரு கருத்து முரண்பாடு வந்தது. கடமையான குளிப்பு 2 ஒன்று சேர்ந்துட்டான், 2 கடமையான குளிப்பு, வேற வெள்ளிக்கிழமை குளிக்கணும், கடமையான குளிப்பு தான் உங்களுக்கு. 2 முறை குளிக்கணுமா அப்படின்னு ஒரு பிரச்சனை என்ன செஞ்சு வந்தது. அதாவது வெள்ளிக்கிழமை குளிக்கணும், கடமையான குளிப்பும் இருக்குது. எவ்வளோலாம் யோசிக்கிறான் பார்த்தீங்களா? இந்த 2 குளிப்பும் ஒரே நாளில் வந்துட்டு என்ன செய்யறது? நாங்கள் அதை பற்றி யோசிச்சதே இல்லையே, ரெண்டையும் ஒரே குளிப்பாக நினச்சி தான் என்ன செஞ்சுக்கிறோம், குளித்திருக்கிறோம். ஆனால் இதை எப்படி யோசிக்கிறாங்க? ஆனால் இவர்கள் மற்ற விஷயங்களுக்கு சொன்னதை இதில் சொல்றது பொருத்தம் இல்லை. சில அறிஞர்கள் ஷேக் அல்பானியில் என்ன சொன்னாரா, 2 குளிப்பு குளிக்கணும்னாரு.
ரெண்டு குளிப்பு குளிக்கணும், அதுக்கு தொழுகை நோன்பு இதை தான் ஆதாரம் காட்டினார். ஆனால் அல்லாஹு ஆலம் குளிப்பு விஷயத்தில் அது என்னது, அது வந்து ஒத்து வரக்கூடிய ஒரு அம்சம் அல்ல. காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை குளிப்புக்குரிய காரணத்தை சொல்லிக்கிறாங்க, இதுக்குரிய காரணத்தை சொல்லிக்கிறாங்க. காரணத்துக்காக வேண்டி தான் குளிப்பு, காரணம் இல்லாம வெறும் குளிப்பு அல்ல. அப்ப அந்த காரணம் இருப்பதனால இது ரெண்டும் ஒன்று ஒரே விஷயத்துல நடந்து முடிவதனால இதுவும் அதுவும் என்ன செய்யாது, ஒன்று சேராது. இரண்டாவது, குளிப்பதே நமது கடமை, அது வணக்கம், அது உண்மை. ஆனால் தொழுகை நோன்பு மாதிரியான ஒரு வணக்கம் அல்ல அது. இது இபாதா தௌகீஃபியா, இது இபாதா தௌகீஃபியா அல்ல. அதனால அதுவும் என்ன செய்யாது, அதில் ஒன்று சேராது என்பதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். இப்ப ஷாபானில் ஒருவர் கட்டாயமாக ஏற்கனவே கலா செஞ்ச விடுபட்ட நோன்புகளை பிடிக்கணுமான்றதுக்கு ஒரு ஆதாரம் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் ரமலானில் விடுபட்ட நோன்புகளை ஷாபானில் தான் என்ன செய்வேன், கலா செய்வேன். லி மகானதி மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களிடத்தில் நான் இருக்கின்ற அந்த இடத்தின் காரணமாக, நெருக்கமாக இருக்கிறது, வேலைகள், குடும்ப வாழ்க்கை, இந்த மாதிரியான விஷயங்களால் நோன்பு பிடிக்கணும் பிடிக்க நினைப்பேன், என்னால் என்ன செய்ய முடியாது, ஷாபான் வரைக்கும் பிடிக்க முடியாது, இந்த நிலைமை என்ன செய்யும் எனக்கு ஆகும் எப்படி என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்ப எப்ப கலா செய்றாங்க, ஷாபான். இதை வச்சு சிலர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், ஒரு வருடத்தை நோன்பை அந்த வருடத்துக்குள்ளே என்ன செஞ்சிடணும், கலா செய்து விட வேண்டும் என்று. ஆனால் அல்லாஹு ஆலம் இந்த செய்தியில் அந்த ஷாபானுக்குள்ள கலா செய்யாட்டி பெரும் பாவம் என்ற ஆதாரம் எதுவும் இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, நான் அடுத்த ரமலானுக்கு முந்தி என்ன செய்யறேன், கலா செய்ய ஷாபான்ல முயற்சி செய்கிறேன். இதான் காட்டுது அந்த செய்தி. ஷாபானுக்குள்ளேயே நான் கலா செய்ய முயற்சி செய்கிறேன் ஆயிஷா ரலியல்லாஹு செயல்பாடை காட்டுதே ஒழிய, ஆயிஷா ரலியல்லாஹு எங்கேயும் சொல்லல அடுத்த ramalan வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, கலா செய்யக்கூடாதுன்னு சொல்லல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லல. அதனால என்ற அளவுக்கு ஷாபானுக்கு முந்தைய நம்ம ஷாபான்லயே கலா செஞ்சு முடிக்க பார்க்கணும். ஆனா ஷாபான்ல முடியாமல் போனவர்களுக்கு அடுத்த இந்த ரமலானுக்கு பிறகும் என்ன செய்யலாம், கலா செய்யலாம். அதுக்கு இந்த ஹதீஸ் எந்த விதமான தடையும் செய்யவில்லை என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இது ஷாபான் சம்பந்தமாக நான் சுருக்கமாக முடிந்த செய்திகள். அது அல்லாமல் ஷாபானுடைய பலகீனமான ஹதீஸ்கள், இன்னும் உள்ள விஷயங்கள் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அது விரிவாக போகும் என்பதனால ஓரளவு சுருக்கமாக இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு மத்தியில் ஞாபகப்படுத்தியிருக்கிறேன்.